பாட்டியும் நீ அவங்க ரெண்டு பேர் கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க வேகத்துக்கு நீ நடந்து போய் நீ ஜெயிக்கணும், அதுதான் இந்த ரேஸ் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோடனே அந்த பையன் என்ன பண்றான், சரி நான் இப்ப போய் இந்த ரேஸ் ஜெயிச்சுட்டு வரேன்னு போய் கையை பிடிக்கிறான். தாத்தா ஒரு நிமிஷம் போக விடுறான், அவர் பொறுமையா ஒரு காலை எடுத்து முன்னாடி வைக்கிறாரு. சரி பாட்டி இழுக்கலான்னு பார்த்தா பாட்டி வரல. அப்புறம் வெயிட் பண்றான், திரும்பி பாட்டி இழுக்கிறான், பாட்டி பொறுமையா வராங்க. இப்படியே இருந்து இருந்து ஒரு நிமிஷத்துல அவன் முடிச்சிட்டு இருந்த ரேஸ் ஐம்பது நிமிஷம் ஒரு மணி நேரம் கழிச்சு முடிக்கிறான். முடிச்ச உடனே அந்த க்ரௌடே அவனை தூக்கி வச்சு பாராட்டுது, கை தட்டுது, எல்லாம் பண்ணுது. அப்போ அவனுக்கு ஒரே ஹாப்பி ஆயிடுது, இது என்னடா புதுவிதமான ரேஸா இருக்கேன்னு போய் அந்த டீச்சர் கிட்ட திரும்பி போய் நிக்கிறான். இப்ப அந்த டீச்சர் கை தட்டுறாரு பயங்கரமா. அப்ப அப்ப அந்த டீச்சர் சொல்றாரு, இந்த பாருப்பா, நீ வந்து ஃபர்ஸ்ட் எஜுகேஷன், அதாவது கல்வின்றது என்ன, நீ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜெயிக்கணும், நீ ஃபர்ஸ்ட் முன்னுக்கு வரணும், நீ ஃபர்ஸ்ட் உன்னை சாதிக்கணும், நீ பெஸ்ட்ன்றதை ப்ரூவ் பண்றதுக்காக உனக்கு எஜுகேஷன் கிடையாது, கல்வி உனக்கு அதுக்கு கிடையாது, நீ நாலு பேருக்கு உதவி செய்யணும். Have the helping tendency, right? You must have the helping tendency first of all. நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணி, நீ நல்லா படிக்கிறியா, பிரைட் ஸ்டூடெண்டா, படிக்காத நாலு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணு, நீயா ஹெல்ப் பண்ணு, வாலண்டியர். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல்ஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாலண்டியர் பண்ணணும் படிக்கிறதுக்கு. ஏன்னா character is built at home. ஒத்துக்கிறீங்களா? பேரண்ட்ஸ் பார்த்து தான் பிள்ளைங்களுக்கு கேரக்டர் வரும். ஸ்கூல்ல சொல்லி தர மாட்டாங்க, ஸ்கூல்ல படிப்பு சொல்லி தருவாங்க. கேரக்டர் எங்க பில்ட் ஆகுது? வீட்ல. எங்க? வீட்ல. பேரண்ட்ஸ் பார்த்து அப்பா அம்மா என்ன செய்றாங்க, அவங்க எப்படி பழகுறாங்க, அவங்க என்ன செய்றாங்க, இதை பார்த்து தான் பிள்ளைங்க கத்துப்பாங்க. So it is very crucial and important for you all parents to teach that to your children at your home. Education இங்க வந்து வெறும் ஒரு சப்ஜெக்ட் சொல்லி கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க, இதெல்லாம் செய்வாங்க. அப்ப you should create this environment for them to teach humanity. எப்படி வந்து மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் நீங்க கத்துக் கொடுக்கறது. Values are important. அந்த வேல்யூஸ் இருக்கிற பிள்ளைங்க நீங்க பாருங்களேன், ஒரு வயசுக்கு மேல அவங்க கண்டிப்பா என்ன படிச்சாலும் என்ன செஞ்சாலும் ஜெயிச்சிருவாங்க. They don't have to have ஒரு இன்ஜினியரிங் டிகிரி, ஒரு டாக்டர் அப்படின்றதெல்லாம் அது செகண்டரி. It depends, என்ன வேணா ஆகலாம். நானும் இன்ஜினியரிங் படிச்சுட்டு என்னோட ஆம்பிஷன் வந்து, என் பேஷன், என் கரியர் வந்து ஆர்ட். இப்போ நானும் வந்து ஒரு பிஸ்னஸ், நான் வந்து ஒரு பிஸ்னஸ் ரன் பண்றேன், நான் ஒரு உமன் ஆண்டர்பிரனர். என்ன கெட்டு போயிடுச்சு? I am coming and talking to you people. I have this opportunity to talk with people, to educate people, இல்லையா? என்னால் பேச முடியுது, இன்ட்ராக்ட் பண்ண முடியுது. I don't know, நான் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியராக இருந்திருந்தா நான் எந்த ஸ்கூலுக்கு போய் இதை பேசியிருப்பேன்னு எனக்கு தெரியல. ஸோ படிக்க வைங்க, பேஷன் ஃபாலோ பண்ண வைங்க. முக்கியமாக encourage them to have good communication skills. ஸ்கூலில் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எங்கே போனாலும் you should be able to talk. And communication வந்தால் இங்கிலீஷ்லாம் இங்கே ஸ்கூலில் கற்றுக் கொடுப்பாங்க, எப்படி பேசணும்னு கற்றுக் கொடுப்பாங்க. That is fine, that is different. But you should teach your children to communicate with grace.
கிரேஸ்ஃபுல்லா. You should teach them to put their words across in a way that doesn't insult other people, respecting the elders. All these are the core values that children should learn. அவங்க ஹை ஸ்கூல் வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே, ஹையர் செகண்டரி லெவன்த் டுவெல்த் வந்தோடனே அவங்க ஒரு டைப் ஆவாங்க, ஜாலியாக சுற்றுறது, இது இது அடுத்தடுத்து அவங்களுக்கு ஒரு பெரிய பிள்ளைங்க ஃபீல் வந்துடும். ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் நான் இன்னைக்கு புதுசாக வந்து நீங்கள் எஜுகேஷன் நல்லா படிக்க வைங்க இதெல்லாம் நான் சொல்ல வரல. I wanted to tell you people to teach your children to understand values first of all. அதுதான் it will take a long way. Do you all agree? You parents all agree with whatever I tell you? ஏன்னா அந்த குட்டி குழந்தைங்களுக்கு நான் என்ன சொல்றேன், அவங்கெல்லாம் ஜாலியாக விளையாடிட்டு இருக்குங்க பின்னாடி. So I wanted to talk with you guys. So நான் ரொம்ப நிறைய டைம் எடுத்துக்க விரும்பல. I believe that creativity is the greatest rebellion in existence. And அதை நான் ப்ரூவ் பண்ணணும்னா I should set an example. நான் நல்லா பண்ணுவேன், நான் நல்லா பண்ணுவேன்னு நான் சொல்லிட்டே இருந்தேன்னா யாரும் என்னை மதிக்க மாட்டாங்க. நான் பண்ணி காமிச்சதுனால தான் இன்னைக்கு என்னை ஒரு இடத்துக்கு கூப்பிடுறாங்க, என்னை பேச சொல்றாங்க, நான் நாலு பேர்கிட்ட பேசுறேன். So I decided that I want to set an example to people out there to inspire women. I want to employ women, inspire them, teach them all the skills I've acquired. இவ்வளோ தூரம் நான் பண்ணதுக்கு. So that's all. I just want to finish it off. எல்லாருமே டயர்டாக இருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அண்ட் காம்படிஷன் எல்லாம் சூப்பராக பண்ணீங்க. I really want to appreciate everyone were very very sportive. So உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து வேல்யூஸ் கற்றுக் கொடுங்க வீட்லேயே. Don't expect that from school. School is to enhance whatever your kids already have. புரியுதுங்களா? ஸோ அதனால நீங்கள் பேரண்ட்ஸ் எல்லாருமே என்ன பேஷன் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்க. அதனால என் நான் ஒரு லிவிங் எக்ஸாம்பிள். எனக்கு சப்போர்ட் இருந்ததுனால தான் எங்கள் அம்மா இருக்காங்க, இங்கே வந்திருக்காங்க. என் அப்பா ரொம்ப பெரிய சப்போர்ட். இவங்களோட சப்போர்ட்லாம் இருந்ததுனால தான் எனக்கு ஒரு கரேஜ் இருந்துச்சு, சரி நம்ம போவோம் பண்ணுவோம். They believed in me. அவங்களுக்கும் தெரியாது நான் என்னத்தை செய்ய போறேன்லாம் தெரியாது. ஆனால் பிளைண்ட்லி ஒரு பிலீஃப், சரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கலாம் அவளுக்கு, பண்ணட்டும். ஸோ நீங்களும் அந்த மாதிரி என்கரேஜிங் பேரண்ட்ஸாக இருங்க. So that's all I have for you guys. I don't want to take much of your time. Thank you so much for your presence. It was amazing to meet you all. Very sportive parents. Thank you so much.